இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நான் என்ன செய்ய விரும்புறேனோ அதைத்தான் நான் செய்யறேன். ஏன்னா தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையை மாத்துறத நான் பார்த்துருக்கேன். அதை அவர் உங்களுக்கும் செய்வாரு. எல்லாத்துக்கும் திறவுகோல் தேவனுடைய வார்த்தையில இருக்கு. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். பிசாசை குறித்த ஒரு சின்ன தொடரை இந்த வாரத்தில் நடத்த இருக்கேன். பிசாசு குறித்து தெரிஞ்சுக்கிறதுல உங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு எனக்கு தெரியும். சிலர் பிசாசு இருக்கிறத நம்பலைனாலும் அப்படி ஒருத்தன் இருக்கான்னு சொல்லவே எனக்கு வருத்தமா இருக்கு. நம்பலைன்னா நீங்க செய்ய வேண்டியது, உலகத்தோட தற்போதைய நிலையை பார்த்து கடவுள் எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் ஆதாரமா இல்லைங்கிறத முதல்ல உணரணும். இன்னைக்கு உலகத்துல எத்தனை பொல்லாத மக்களும் தீயவர்களும் இருக்காங்கன்றத உங்களுக்கு விளக்க முடியும். எப்பவுமே அரசாங்கத்தையும் மற்றவங்களையும் தான் நாம குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கோம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிறவன் பிசாசு. இவைகளோட செயல்களுக்கான பொறுப்புலேருந்து மக்களை என்னைக்குமே அவன் விடுவிக்கவே மாட்டான். ஆகவே கிறிஸ்தவர்கள் உட்பட தன்னால் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் பிசாசு பயன்படுத்திக்குவான் அப்படிங்கிறத உணரணும். கிறிஸ்தவர்கள் பரிசுத்தாவினால நிரப்பப்பட்டிருக்கிறதால அவன் அவங்கள தொட முடியாது, ஆனால் அவங்கள ஒடுக்க முடியும். எத்தனை பேர் பிசாசு உங்கள் வாயை அவனுக்கு சாதகமாக பயன்படுத்துறத உணர்றீங்க? சரி, மக்களை புண்படுத்தவும் முட்டாள்தனமான விஷயங்களை பேசவும் எனக்குரியதை அவன் பயன்படுத்தின சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதை இங்கே கண்டிப்பாக சொல்லணும். நான் எப்போவுமே சொல்ல விரும்புறது, உங்களுடைய எண்ணங்கள் எங்கே அலையுது? மனிதன் எதை நோக்கி போகிறான்? பிசாசானவன் உங்கள் அணுகுமுறை மற்றும் வாயின் வார்த்தைகளை பயன்படுத்தி எல்லா வகையிலையும் எதிர்மாறான தவறான எண்ணங்களை உங்கள் வாழ்க்கையில் விதைக்கவே முயற்சிப்பான். அதாவது ஒரு பெரிய விருந்து நடக்குதுன்னா அதுக்கு எவ்வளோ தூரம் போக வேண்டியிருந்தாலும், அது எந்த நேரத்தில் இருந்தாலும், நேரம் தூரம்னு எதையும் பொருட்படுத்தாமல் அதில் பங்கேற்க பிரயாசப்படுவீங்க. இதனால நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் எந்த அளவுக்கு பாதிக்குதுன்றதை நம்ப முடியாது. ஆக பிசாசுன்னு ஒருத்தன் இருக்கான்றதை நாம உணர்றது ரொம்ப முக்கியம். E.M. Bounds தன் புத்தகத்தில் சொன்னது போல, பிசாசு ஒரு நபர், ஆனால் நம்மை போன்ற மனுஷ சரீரத்தோடு இருப்பவன் அல்ல. அவன் ஒரு ஆளுமை. அந்த ஆளுமை மிக மோசமான ஆளுமை. பிசாசுக்கு அதிக சக்தி இருப்பதால் உண்மையிலேயே மதிக்கப்பட வேண்டும். அவனை ஒருபோதும் கேலி செய்யாதீங்க, அவனை நகைச்சுவையாக நினைக்காதீங்க. ஆனால் இயேசு அவங்கிட்ட இருந்த வல்லமையை பறிச்சிட்டதால இன்னைக்கு அவங்ககிட்ட எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. நம்ம கிட்ட தான் அதிகாரமும் வல்லமையும் இருக்கு. லூக்கா 10:19 உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உனக்கு கொடுப்பவன் அல்ல, பிசாசு தோட்டத்தில் சர்ப்பமாக தோன்றிய விதத்தால் இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று கூறினார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க, மேலும் சத்ருவனுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். உங்களை ஒன்றும் சேதப்படுத்த மாட்டாது என்று கூறினார். ஆகவே உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இதைத்தான் இன்னைக்கு உங்களோட நான் பேச போறேன். இன்னும் அதிக வைராக்கியத்தோடு இருக்கிறத பத்தி இப்போ பேச போறேன். மிக மந்தமா இல்லாமல் சிரிங்க. கவலை இல்லாமல் பிசாசு நம் சூழ்நிலைகளை ஆட்கொண்டு விடுவான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று 1 பேதுரு 5:8-9 சொல்கிறது. 3 மாதங்கள் உடைந்து நொறுங்கி போன பிறகு உங்களை தேற்ற கிறிஸ்தவர்கள் வரும் வரை காத்திருக்க வேண்டாம். தொடக்கத்திலே பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது உங்களை நினைத்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். சத்ருவை உள்ளே அனுமதிப்பதற்கான சிறந்த வழிகளில் இதுவும் ஒன்று. 1 பேதுரு 5:8-10 கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்று சொல்கிறதாக. எந்த வகையான பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் உங்களை பலப்படுத்தி நிறுத்த ஒருவர் இருக்கிறார். ஆமென். ஆகவே நான் வாசிக்கப் போகும் முதல் வசனம் விரிவுபடுத்தப்பட்ட இலக்கிய வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் 16:15. விழித்துக்கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்கிறது. இது ஒரு சுவாரஸ்யமான வசனம். ஆவிக்குரிய பிரகாரமா விளங்கலைன்னா உடனே கேட்பீங்க, ஆஹா. அவர் சொல்கிறார், இதோ திருடனை போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு. அப்படியானால் வெட்கப்படுங்கள். விழித்துக்கொண்டு எச்சரிக்கையாக தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். மகிழ்ச்சி. இது ஒரு சுவாரஸ்யமான வசனம் இல்லையா? இதுக்கு துப்பாக்கியோடு உங்க அலமாரில மறைஞ்சு உட்காரணும்னு அர்த்தமே இல்லை. விழித்து தன் வஸ்திரங்களை காத்துக்கொள்ளுங்கள். அவர் இப்படிப்பட்ட வஸ்திரங்களை பற்றி பேசல, மாறாக ஆவிக்குரிய வஸ்திரங்களை குறித்து தான் பேசுகிறார். இது ஒரு புதிய சிந்தனையாக இருக்கலாம். ஒருவேளை ஆவிக்குரிய வஸ்திரங்களை உடுத்துவதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் முழுவதும் சில விஷயங்களை அணிந்து தேவையற்ற வேறு சில விஷயங்களை தள்ளிவிட சொல்கிறது. உடுத்து தள்ளிவிடு ஆகிய இரண்டு சொற்களும் செயல் வார்த்தைகள். இதில் ஒன்றை தான் தேர்வு செய்ய வேண்டும். நான் இதுவரைக்கும் என் அலமாரிக்கு போய் என் ஆடைகளை அப்படியே எடுத்து உடுத்தினதே கிடையாது. இப்படி நான் சொல்றதால அந்த அலமாரியில் இருக்கிற ஆடையெல்லாம் அதுவாக ஜம்ப் பண்ணி வந்து என் மேலே போத்துறதில்ல. எனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு நான் தான் செலக்ட் பண்ணுவேன். பல நேரங்களில் நான் போடுற ஒரே ஆடையில் எப்போவுமே இருக்க விரும்ப மாட்டேன். அதை கழட்டிட்டு வேற ஒன்று தான் நான் அணிஞ்சுப்பேன். ஏன்னா திரும்ப அதில் பார்க்க நான் அழகாக இருக்க மாட்டேன். இன்றைக்கி உலகத்தில் பல கிறிஸ்தவர்கள் அருவருப்பான ஆடைகளை அணிஞ்சு வெளியில் போகிறாங்கன்னு நான் சொன்னால் என்னை நம்புங்க, அதனால் மோசமான அணுகுமுறை, சுய பரிதாபம், கோபம், கசப்பு, மனக்கசப்பு, பொறாமை. ஓ, இருந்தாலும் ஆலயத்துக்கு போகிறோம், தேவனை துதிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறதால எல்லாம் சரியாயிடும்னு நினச்சி கையில் பெரிய பைபிளையும் கழுத்தில் சிலுவையும் அணிஞ்சிக்கிட்டு போகிறோம். அது எல்லாம் நல்லது தான். அதனால் உங்களையே ஏமாற்றிக்கிறத வெறுக்கிறேன். ஆனால் தேவன் தேடுறது அது இல்லை. தேவன் நம்ம உள்ளத்தை பார்க்குறாரு. தினமும் நாம் என்ன செய்கிறோங்கிறதெல்லாம் அவர் பார்க்குறாரு. இயேசு சீக்கிரம் வரப்போறாருன்னு வேதம் நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லுது. அது எவ்வளோ சீக்கிரம்னு எனக்கு தெரியலனாலும் அது ஒவ்வொரு நாளும் நெருங்கி வருது. பவுல் தனது நாளில் இயேசு திரும்ப வருவார்னு நினைச்சாரு. அப்படியே நம் நாளில் மறுபடியும் வருவார்னு நாமும் நம்புறோம். ஒவ்வொரு தலைமுறையும் அவர் தங்கள் காலத்தில் திரும்ப வருவார்னு தான் நம்புறாங்க. ஆனால் இந்த நாட்களில் ஒரு நாள் அது நடக்கும். கடைசி கால அடையாளங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதில் அதிகமானவை தொடர்ந்து நடந்துகிட்டு தான் வருது. நீங்க செய்ய வேண்டியது மத்தேயு 24 வாசிங்க. வரும் நாட்கள்ல நடக்கும்னு வேதம் முன்னறிவிக்கும் பல சம்பவங்களை அதுல நாம அடையாளம் காணலாம். தேவன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஜாக்கிரதையா இருக்கிறவங்களுக்கு பலன் கொடுப்பார். ஜாக்கிரதைங்கிறது ஒரு முறை இல்லை. நீங்க அதை சரியா உணரும்போது ஜாக்கிரதையா இருப்பீங்க. குறிப்பா உணராத போதும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா மீண்டும் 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 சரியானதை செய்யறது அது குறிக்குது. நான் சொல்ற இந்த அறிக்கையை நீங்க கேட்க நான் விரும்புறேன். நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான செயல்களில் ஒன்று, தவறான காரியத்தை செய்ய விரும்பினாலும் சரியானதை ஜாக்கிரதையா செய்யறது தான். நீங்க செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த விஷயங்கள் இதுவும் ஒன்று. நான் இதை மறுபடியும் சொல்றேன், தவறான செயலை செய்ய விரும்பினாலும் கூட சரியானதை ஜாக்கிரதையா செய்ய நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த விஷயங்கள் தான் இது. நீங்க ஆளுமை மிக்கவராக இருக்கணும்னு, உங்களை காயப்படுத்திய ஒருத்தரோட சமாதானமா இருக்கணும்னே தேவன் விரும்புகிறாரு. அவங்களே உங்களை அணுகணும்னு உங்களுக்குள்ள உள்ள அனைத்தும் சொன்னாலும் நீங்களே முதன்மையாக இருந்து சமாதானம் செய்யணும்னே தேவன் விரும்புகிறாரு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டு என்று அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்தென்று வேதம் சொல்கிறது. இப்படி செய்யறது எளிதான காரியம் இல்லை.
ஆனா தேவன் சொல்றதை மட்டும் நம்ம பின்பற்றினா வாழ்க்கையில காரியங்கள் எவ்வளவு சிறப்பா நடக்குன்றதை பார்த்து ஆச்சரியப்படுவோம். நாம எதுக்காக அதிகமா கலங்கி போறோம்னு தெரியல. ஆனா தேவன் எதையுமே சரியா செய்யறவருங்கிறத உணர நிச்சயமா கொஞ்சம் காலம் எடுக்கும். சொல்லப்போனா அவர் தன்னுடைய மனசை மாத்தி உங்க ஆலோசனைப்படி எதையுமே செய்ய மாட்டார். நீங்க எவ்வளவு காலம் காத்திருந்தாலும் அவரோட வழியில செய்வாரே தவிர மனசு மாறி உங்க வழியில உங்க விருப்பப்படி செய்ய மாட்டார். உதாரணமா, இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள், அன்பை பற்றி கொள்ளுங்கள், இரக்கத்தோடும் நல்ல உணர்வுகளோடும் தாழ்மையை உடுத்திக் கொள்ளுங்கள், மனத்தாழ்மையுடன் இருங்கள், பழைய மனுஷனையும் அவனுடைய செய்கைகளையும் களைந்து போடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அது என்ன என்பதை நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு விளக்குறேன். சரி, நான் அதை எப்படி செய்கிறதுன்னு நீங்க கேட்கலாம். அப்படி இருந்ததால அது எனக்கு எப்படி வேலை செஞ்சதுன்னு நான் யோசிக்கிறேன். தினமும் காலையில் நான் வேற எதையும் செய்யறதுக்கு முன்னாடி தேவனோடு நேரத்தை செலவிடுவேன். இதை மனதார பரிந்துரைக்கிறேன். இப்போ ஆமா, நான் அப்படி காலையில் ஜெபிக்கிறது இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் உங்களால் 2 நிமிஷங்களை மட்டுமே அர்ப்பணிக்க முடிஞ்சா தேவனோடு உங்க நாளை தொடங்குறதுக்கான இந்த முறையை பின்பற்றுங்க. இப்படி சொல்லுங்க, காலை வணக்கம் ஆண்டவரே, I love you Dev. சிலர் ராத்திரியில நல்லா ஜெபிப்பாங்க. ராத்திரியில் நான் ஜெபிச்சிட்டேன், காலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டியதில்லைன்னு சொல்லி நல்லா தூங்குவாங்க. ஆனால் காலையில் நான் எப்போவுமே காலையில் சுறுசுறுப்பாக இருப்பேன். அது எனக்கு நல்லது. தேவும் நானும் சேர்ந்து ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனை தேட நேரத்தை செலவழிக்கிற ஒரு கணவர் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். இது ஒரு அற்புதமான விஷயம். எனக்கு அதை வச்சிருக்க பிடிக்கும்னு சொல்லலாம். சரி, பொறாமப்பட வேண்டாம். செய்ய வேண்டியதை மட்டும் செய்யுங்க, மற்றதை தேவன் பார்த்துக்குவாரு. ஆனால் வாரத்தில் எத்தனை முறை நீங்கள் ஆலயத்துக்கு போனாலும் நீங்கள் தேவனோட தனிப்பட்ட முறையில் நேரத்தை செலவிடலைன்னா நீங்கள் கேட்குற அனைத்தும் கிடைக்க தொடங்கும் இடம் அதுதான். அவருக்கு தான் நீங்கள் முதலிடம் தரணும். காலையில் உங்கள் டிவி நிகழ்ச்சியை பார்க்க நேரத்தை செலவிடவா இல்லை தேவனோடு 30 நிமிட நேரத்தை செலவிடவான்னு என்கிட்ட கேட்டால் நான் தேவனோடு தான் நேரத்தை செலவிட சொல்வேன். நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு நான் விரும்புகிற அளவுக்கு தேவனுக்கு முதலிடம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதை செய்யறதுக்கான ஒரே வழி என்ன தெரியுமா? உங்களுடைய நேரத்தில் அவருக்கு முதலிடம் கொடுக்கறது தான். அதனால் தேவனோட நேரத்தை செலவிடும்போது இது மாதிரி விஷயங்களை யோசிப்பேன். அந்த நாட்களில் நான் யாரோடு வாழ போறேன், அவங்கக்கிட்ட எப்படி அன்பை காட்டுவேன், எப்படி அன்பா நடப்பேன்னு யோசிச்சு பார்த்துருக்கேன். அந்த விஷயங்களை இப்படித்தான் பார்க்கணும். ஒரு திட்டத்தை பரிசீலிக்கிறீங்கன்னா அதை முன்கூட்டியே திட்டமிடுங்க. யாராவது என் உணர்வுகளை புண்படுத்தினா அவங்கள நான் மன்னிச்சிடுவேன். செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை யாராவது செஞ்சா அவங்க மேலே பரிதாபப்பட்டு நான் இரக்கம் காட்டுவேன். காத்திருந்து என்ன நடக்குதுன்னு பார்க்க வேண்டியதில்லை, திட்டமிட வேண்டும். நான் சொல்றது புரியுதா? காலையில் 10 இல்லை 15 நிமிடங்கள் எடுத்து இந்த விஷயங்களை சிந்திச்சு பாருங்க. கிறிஸ்துவை அணிந்து கொள்ளும்போது அவருடைய நற்குணத்தையும் அவருடைய செயல்களையும் அணிந்து கொள்வீர்கள். இயேசுவே, நான் உம்மை போல இருக்க விரும்புகிறேன், உம்மை பிரதிநிதிப்படுத்த விரும்புகிறேன்னு சொல்லுங்க. பலருக்கு பூமியில் அவருடைய பிரதிநிதியாக எப்பவுமே மற்றவங்க காணக்கூடிய ஒரே இயேசு நீங்கள் மட்டுமே. ஆகவே உங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் சிலுவை உங்கள் நடத்தையினால் மற்றவர்களை எச்சரிக்க உதவ வேண்டும். <laughs> முன்னோக்கி போய் காரில் பம்பர் ஸ்டிக்கர் ஒட்டி வேகத்தை அதிகரித்து முடுக்கிவிடும்போது வாகனத்தில் அழுக்கு கறை படத்தான் செய்யும். மற்றவங்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்காத ஒன்றை செஞ்சுட்டு நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கை இன்னும் நீட்டிக்குதா அப்படின்னு நம்பும்படி எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு உள்ள பிரச்சனையே அதுதான். நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவன்னு கூச்சலிடுறோம். ஆனால் அதுக்கேற்றபடி நடந்துக்காததால உலகம் நம்மளை மதிக்கிறதே இல்லை. அவங்கள குறை சொல்ல முடியாது. உண்மையிலேயே பெரிய அளவில் இன்னைக்கு ஆலயத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை முழுமையாக கிடைக்கிறதில்ல. இதுக்கு காரணம் நாம் சரியா நடந்து. ஆண்டவரே, நான் இன்று எதற்கும் பெருமையும் கர்வமும் கொள்ளக்கூடாது என்று இருக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். உங்களை குறித்து மிகவும் உயர்வாக நினைக்கும் போது மற்றவர்களை மிக மோசமாக தாழ்வாக சிந்திக்க ஆரம்பிக்கிறீர்கள். அதுதான் முதலாவது நடக்கும். உங்களை குறித்து உயர்வாக சிந்திப்பது மற்றவர்களை குறித்து தாழ்வாக சிந்திக்க வைக்கும். ஒரு ஆவிக்குரிய தகப்பன் தனக்கு கீழே மற்றவர்களை தவறாக நடத்துவதை பார்க்கும் மோசமான விஷயம் எனக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இந்த அரங்குகளில் பணிபுரியும் பின்பகுதியில் உள்ளவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறோம். இதை என்றும் உறுதி செய்து கொள்வோம். பல சமயங்களில் அவர்களுக்கு புத்தகங்களை கொடுக்கிறோம். மற்ற நேரங்களில் தோழர்களே அவர்களுக்கு உணவு கொண்டு வருகிறார்கள். உங்களை விட சிறந்த முறையில் மக்களை நடத்துகிறவங்க யாருமே இல்லைன்ற வார்த்தையை நாங்கள் மீண்டும் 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 கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நமது செயல்களை குறித்து இப்படிப்பட்டதான அறிக்கையை நாம் மற்றவர்களிடமிருந்து பெற வேண்டும்.
உங்களுடைய நண்பர்கள் உங்களை விட யாருமே என்ன நல்லா உணர வைக்க முடியாதுன்னு சொல்லணும். நீங்க ஒருத்தரோடு இருக்கும்போது நீங்க என்ன சொல்றீங்கன்றதை நினைவுல வச்சுக்காம இருக்கலாம். ஆனா உணர வச்சதை நினைவுல வச்சிருப்பாங்க. நீங்க அவங்கள மதிப்பு மிக்கவங்களா உணர வைக்க முடிஞ்சா அதுதான் அவங்களோட எதிர்பார்ப்பு. பிசாசு தன் அதீத முயற்சியால் மக்களை பயனற்றவர்களா உணர வைக்க முயற்சிப்பான். நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிசாசு இருக்கிறான்னு தெரியும். குறைஞ்சபட்சம் அவன் உண்மையானவனும் அவன் தோற்று போனவனும் தெரியும். இயேசு ஏற்கனவே ஜெயித்த யுத்தத்துல தொடர்ந்து அவன் யுத்தம் செய்யறதை தெரிஞ்சு அவனை துரத்துவோம். தேவன் இருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர் தம்மை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. உங்களை பலர் தொடர்ந்து இங்கே இருக்கிறதுக்கு நேரத்தை எடுத்துக்கிட்டீங்க. இன்று முழு நாளும் ஏதோ ஒரு வகையில இங்கே இருக்கீங்க. அதற்கான பலனை பெற்றுக்கொள்வீங்கன்னு தனிப்பட்ட முறையில் விசுவாசிக்கிறேன். இந்த நேரத்தை தேவன் ஈடு செய்வார். நீங்க இங்க இல்லாதிருந்தா அடுத்த வாரத்துல இதை விட சிறப்பா நீங்க செயல்படுவீங்கன்னு நான் நிச்சயமா நம்புறேன். ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ளும் அநேக பிரச்சனைகளை இது கண்டிப்பாக காப்பாற்றும். ஆமென். மேலும் முன்பு நான் சொல்ல கடினமாக இருந்த சில விஷயங்களை நான் சொல்லியிருந்தாலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து பேசினேன் என்று எனக்கு தெரியும். அதனால் எந்த வகையான கஷ்டத்தை அடைந்தாலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தேன் என்கிற நிச்சயம் எனக்கு இருக்கிறது. அதனால் என் வழியில் எங்காவது அதற்கான பலனை அடைந்து விடுவேன். நிச்சயமாக தேவன் எப்போதும் கீழ்ப்படிதலுக்கு பலனை கொடுக்கிறவர். பல நேரங்களில் கீழ்ப்படிவது எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கும் பெரிய பலனை அடைந்து விடுவோம். நாம் பரலோகத்துக்கு வரும்போது கிடைக்க வேண்டிய வெகுமதிகளில் சில அங்கு வந்து சேரும். சிலவற்றை இங்கே பெற்று விடுவோம். ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் உண்மையில் பரலோகத்தை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். வேதம் இது குறித்து அநேக விஷயங்களை சொல்கிறது. ஆனால் அதிலிருந்து நாம் அதிகம் கற்றுக்கொள்வதில்லை. அது நிச்சயமாக வெளிப்படையான ஒரு அழகான இடம். அதில் இயேசு வாசஸ்தலத்தை குறித்து சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அது எனக்கு ஈர்ப்பாக இருக்கிறது. அலங்காரமான பெரிய ஒன்றை பெறுவேன் என்று விசுவாசிக்கிறேன். சுற்றிலும் தங்கம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு பிடிக்கும். நான் பிரகாசமான பொருட்களையும் அழகான பொருட்களையும் விரும்புகிறவள். அங்கு மோசே, பவுல், பேதுருவோடு ஒரு கருத்தரங்கில் கலந்து கொள்வேன் என்று நம்புகிறேன். அங்கு பிரபலமான நபர் ஒருவரை அணுகும் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதற்கு இப்போதே ஆயத்தமாக தொடங்க வேண்டும்.
ஆமென். கவனியுங்கள், நித்தியத்தோடு ஒப்பிடும்போது நீங்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டு வாழ்ந்தாலும் அது உலகில் உள்ள ஒவ்வொரு கடற்கரையிலும் மணல் துகள்கள் போன்றதுதான். இதை சிந்திக்க வேண்டும். இன்று இங்கு உங்கள் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை என்றால், தொலைக்காட்சியில் பார்த்து கொண்டிருக்கிறவர்களும் உங்கள் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை என்றால், ஏன் இன்றைய தினத்தை வாழ்க்கையின் சிறந்த நாளாக இருக்க ஒப்புக் கொடுக்கக்கூடாது? இன்னும் வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்றபடி வாழவே முயற்சிக்கிறீர்கள். சாத்தியமான புத்திசாலித்தனமான வழியில் செயல்படுங்கள். உங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்புங்கள். பாவ வாழ்க்கையிலிருந்து விலகி ஆண்டவரிடம் நான் உன்னுடையவள், நீர் என்ன செய்ய சித்தம் கொண்டிருக்கிறீரோ அதை எனக்கு செய்யும் என்று கேளுங்கள். தேவன் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் கடைசியாக மிக ஆச்சரியப்படுவார்கள். இதையெல்லாம் நம்பி என் வாழ்நாள் முழுவதையும் நான் செலவழித்து விட்டு தவறு செய்து விட்டேன் என்றால் நான் இன்னும் எதையுமே இழக்கலைன்னு எப்பவுமே சொல்லுவேன். இங்கே நான் இருக்கிற காலத்தில் திருப்தியாக இருக்கேன். ஆனால் மறுபுறத்தில் உங்கள் வாழ்க்கையை நம்பாமல் தவறாக அதை செலவழித்தால் <laughs> மிகவும் சிரமப்படுவீங்க. ஆமேன். அதை சரி செய்ய நேரம் இருக்காது. இதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிவதால் சில நண்பர்களை இழக்க நேரிடும். தேவனை பிரியப்படுத்த விரும்பினா மனுஷங்களை பிரியப்படுத்த முடியாதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் நண்பர்களை பிரியப்படுத்தலைன்னா அவங்க உங்களோடு எதையும் செய்ய விரும்ப மாட்டாங்க. நண்பர்களை இழந்து போவீங்கன்னு சொல்கிறேன். உங்கள் ஆத்துமாவை இழக்கிறத காட்டிலும் இது ரொம்பவும் நல்லதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆமேன். உங்களை அதிகமாக நான் உற்சாகப்படுத்துகிறேன். ஆபத்தான காலங்களில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். முன்னை விட ஆழமான அர்ப்பணிப்பை செய்ய மற்றவங்களை உற்சாகப்படுத்தவும், உண்மையிலேயே தேவனுக்கு கீழ்ப்படிய தொடங்கவும் என் ஆவியில் ஒரு உண்மையான அவசரத்தை உணர்றேன். தேவனுடைய விஷயத்தில் சமரசம் செஞ்சுக்காதீங்க. இது கொஞ்சம்தான், எல்லாருக்குமே இதை செய்யணும்னு தெரியும். ஒரு சமயம் நான் தேவனிடம் முறையிட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில போதகர்கள் தேவன் என்னை செய்ய அனுமதிக்காத விஷயங்களை செய்கிறத போல உணர்ந்தேன். நான் அப்படியே உணர்ந்தேன். என்னால் இதை செய்ய முடியாதுன்னு ஏன் சொல்கிறீங்க? என்னால் அது முடியாது. அதுவும் இந்த படத்தை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. அவங்க போகிறாங்க, என்னால் அப்படிலாம் இருக்க முடியாது. அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு எதுக்கு எனக்கு தடை போடுறீங்க? தேவன் உடனே நீ என்கிட்ட நிறைய கேட்டிருக்க, உனக்கு இது வேணுமா வேணாமான்னு கேட்குறாரு. நான் முடிவெடுத்தேன். அதனால சில விஷயங்களை என் வழியில் விட்டு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. எபேசியர் 6 இது தேவனின் முழு கவசத்தையும் அணிந்து கொள்வது குறித்து பேசுகிறது. தேவன் கவசத்தை கொடுத்திருக்கிறார், ஆனால் அதை அணிவது நம் கையில் தான் இருக்கிறது. எபேசியர் 6:10-18 ஆராய்வது நிச்சயமாக பயன் தரும். நீதியை அணிந்து கொள் என்று அதில் சொல்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? அது கிறிஸ்துவுக்குள் உங்கள் அடையாளத்தை அறிவிக்கிறது. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் முதலாவது கிறிஸ்துவில் யார் என்பதையும் உங்கள் செயலில் இருந்து அவர் வேறுபட்டவர் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். இயேசுவை நம்புவதால் எப்போதும் சரியானதை செய்யாவிட்டாலும் இன்னும் தேவனோடு சரியாக இருக்கிறேன்.
2 கொரிந்தியர் 5:21 வேதம் சொல்கிறது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்று. பிசாசு தொடர்ந்து இதில் என்ன தவறு என்று கேட்கிறதால் தேவனோடு ஒப்புரவாகி இருப்பது அற்புதமாக அவனை உணர வைக்கும். காலையில் எழுந்ததும் தேவன் பேசுறதை கேட்குறீங்கன்னா அவர் உங்களுக்கு முதல்ல நினைவுபடுத்த விரும்புறது முந்தைய நாள் நீங்கள் செஞ்ச தவறுகள் என்னன்றது தான். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமேன். புரிந்து கொள்ளும்போது முழுமையாக விழித்திராத தருணத்தை விரும்பலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் முன்னாடி மூளையில் எதையாவது செய்ய முயற்சிக்கலாம். நீங்கள் எதிர்த்து போராடவும் இல்லைன்னு சொல்லவும் கற்றுக்கணும். கடந்த வாரம் ஒரு நாள் காலையில் நான் எழுந்தேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சின்ன மனக்குழப்பம் இருந்ததுன்னு என்னால் சொல்ல முடியும். எனக்காக வருந்த நிலையில் நான் அதை செய்ய இருந்தேன். ஆனால் என்னாச்சு தெரியுமா? அப்படியே இருந்து அதை செஞ்சேன். அது எந்த நன்மையும் கொண்டு வரல. நான் இல்லைன்னு சொன்னேன். இல்லை அங்கே போகலைன்னு சத்தமாக சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. பிறகு ஆசீர்வதிக்கப்பட்டேன்னு மனசில் நினைச்ச எல்லாத்துக்கும் தேவனுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். போராடணும். விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தில் எதையும் எதிர்த்து போராட முடியும். ஆமேன். நீங்களாவே எழுந்திருக்கணும். தொடர்ந்து வைராகியத்தோடு இருக்கணும். அதனால கிளர்ந்து எழற இது மாதிரி விஷயங்களுக்கு போகணும். நீங்கள் மிக வேகமாக போகணும் தெரியுமா? இன்னைக்கு இங்கே இல்லாதவராக இருந்தால் அடுத்த வாரம் உங்களுக்கு சிறந்த வாரமாக இருக்கும். ஆனால் வேறொரு முறை வேற எங்கேயாவது போய் சாப்பிடுவீங்க. நேர்மை அதை அணிய வேண்டும். இது ஒரு மார்க்கவசம். உங்களை கிறிஸ்துவில யார் என்பதை தெரிந்து உங்கள் இருதயத்தை பாதுகாக்கும் சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையில் கட்டுங்கள் என்று சொல்கிறது. சத்தியம் என்பது தேவனுடைய வார்த்தை. நீங்கள் யுத்தத்தில் இருந்தாலும் அது உங்களை தாக்கினாலும் இந்த சத்தியத்தின் கச்சையை உங்கள் அறையில் கட்ட வேண்டும் என்று சொல்கிறது. வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் முன்னை விட அதிகமாக இதை பற்றி கொள்ளுங்கள். வார்த்தை உங்களுக்கு வேலை செய்யவில்லை என்று தோன்றும்போது சத்ருவானவன் அது உண்மையல்ல என்று உங்களை நம்ப வைக்க முயற்சிப்பான். அப்போதுதான் அவனை விட புத்திசாலித்தனமாக நடந்து இது சத்தியம், இது உண்மை, இது என்றுமே உண்மை, இதை நான் நம்புகிறேன் என்று சொல்ல வேண்டும்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.